நான் எப்பவுமே எந்த தப்புமே வாழ்க்கையில பண்ணதில்லை, பண்ணவே மாட்டேன் அப்படின்னு வாதாடக்கூடிய ஒரே ராசி தனுசு ராசி. அப்படி பச்சையா தப்பு பண்ணாலும் ஒத்துக்கவே மாட்டாங்க தனுசு ராசி அன்பர்கள், டிஃபென்சிவ் ஆயிடுவாங்க. இது தனுசு ராசியுடைய இயல்பு. இதுலேயும் பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ரொம்பவே தன்னை வந்து ரொம்ப உயர்வா நினைச்சது, அந்த மாதிரியான பழக்க வழக்கங்கள் உண்டு. இதுல பூராடம் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மற்றவங்களை வந்து உயர்வில்லாமல் நினைக்கக்கூடிய மனப்பான்மையும் அவர்களுக்கு இருக்கும். இந்த குருவுடைய பார்வை உங்களுடைய 11ஆம் வீடு லாபஸ்தானத்தில் விழுவதனால இதுவரை இல்லாத அளவிற்கு தனுசுக்கு வந்து பணம் பரிவர்த்தனை, பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதிகரிக்கும், பண வரவு அதிகரிக்கும். ஒட்டுமொத்தத்திலே பொருளாதார நிலைமை அப்படிங்கிறது இருக்கும். அதாவது என்னோட ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் வந்து மாதம் வந்து 60,000 1 லட்சம் சம்பாதிக்கிறேன், எனக்கு 3 லட்சம் 4 லட்சம் அளவுக்கு உயர்வு கிடைக்கக்கூடிய காலம் தான் இந்த காலம். இந்த தைரியஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால கண்டிப்பா யங்கர் பிரதர், யங்கர் சிஸ்டர்ஸ் இவங்க மூலியமா மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு ஏதோ ஒரு பெனிஃபிட் நடக்க போகுது. ஒன்று கல்யாணத்துக்கோ, இல்லைன்னா வந்து வியாபாரத்துக்கோ, இல்லைன்னா வந்து ஹெல்த்துக்கோ, இல்லைன்னா ஃபேமிலிக்கோ, ஏதோ ஒன்று, அல்லது மாரல் சப்போர்ட்டோ, எங்கோ ஒரு இடத்துல உங்களுக்கு மிகப்பெரிய உதவி. எல்லாத்த விட அந்த 7ஆம் பார்வை உங்க ராசியை பார்க்கக்கூடிய குரு தான். ஃபர்ஸ்ட் எல்லாத்துக்கும் அடித்தளம் அப்படிங்கிறது நம்ம லைஃப்ல வந்து நம்மளுடைய புத்தி தான். நம்மளுடைய புத்தி மட்டும் சரியா இயங்குனா நம்மளை எந்த பிரச்சனையும் எதுவும் செய்ய முடியாது.